வணக்கம். இன்னைக்கு இயற்கை சந்தையில பாத்தீங்கன்னா தம்பி தான் இந்த இயற்கை கீரையெல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய இயற்கையில விளைவிக்கப்பட்ட கீரைகள் இருக்கு. எல்லா வகையான கீரையுமே இவர்கிட்ட கிடைக்கும். அதுல இன்னைக்கு நான் பார்த்து வாங்கினது பாத்தீங்கன்னா Insulin கீரை. இது 2 இலை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். Insulin சுரப்பு அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். அடுத்து ஒரு வித்தியாசமான கீரை என்னன்னு பாத்தீங்கன்னா ரணகல்லி கீரை. இது வந்து ரணகல்லின்னு சொன்னாங்க. இது வந்து கல்லடப்பு இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு இலை சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா கல்லடப்பெல்லாம் போயிடும். ரொம்ப வலி அதிகமா இருந்துச்சுன்னா 2 இலை சாப்பிடலாம்னு சொன்னாங்க. இது தாராளமா நம்ம இதை ஊண்டி வச்சாலே வீடுகள்ல வளரும்னு சொன்னாங்க. இதோட இது வந்து ஒரு தண்டு மாதிரி கிடைக்குமா, அதை வாங்கி வீட்டுல ஊன்னாலும் நம்ம மருத்துவ பொருள்லாம் வீட்டுல வச்சோம்னா ரொம்ப நல்லது. உங்க வீட்டுல இட வசதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தண்டுகள், இந்த மாதிரி ரணக்கல்லி, இந்த மாதிரி இயற்கை பொருட்கள் எல்லாம் வளருங்க. எந்த ஒரு இயற்கை கீரை தேவைப்பட்டாலும் இவர் நம்பர் கீழே கான்டாக்ட் கொடுக்குறோம், வாங்கிக்கலாம்.
என் பேர் வந்து பிரகாஷ். என் ஃபோன் நம்பர் வந்து 90 80 80 38 52.